பக்கம் 28 இவற்றை முயல்க. 256, 576, 960, 1025, 4096 ஆகிய எண்களில் எவை எவை முழு வர்க்கமாகும்? சிறுகுறிப்பு: முன்பு பார்த்த வர்க்க அட்டவணையை நீட்டிப்பு செய்கங்காங்க. 27வது பக்கத்தில் ஒரு அட்டவணை இருக்குது, அதை நீட்டிப்பு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, 2, 3, 7, 8இல் முடிஞ்சதுன்னா அது ஒரு முழு வர்க்க எண் இல்லைன்னு தெரியும். ஆனால் இதில் எதுவுமே முடியலை. இருந்தாலும் நம்ம வந்து டானா வகுத்தல் போட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ 256 எடுத்துக்கோங்க, 16இன் அடுக்கு 2, அப்போ இது ஒரு முழு வர்க்க எண். 576 எடுத்துக்கிட்டோம்னா 24 ஸ்கொயர்டு, இது ஒரு முழு வர்க்க எண். 4096 64 ஸ்கொயர்டு, இது ஒரு முழு வர்க்க எண். 920உம் 1025உம் முழு வர்க்க எண் அல்ல. எப்படி அப்படின்னா நம்ம டானா வகுத்தல் போட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து இதிலே ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்க. பின்வரும் எண்கள் பார்த்த உடனே ஒவ்வொன்றும் முழு வர்க்க எண் அல்ல என கூறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 82, 113, 1972, 2057, 8888, 24,353 இருக்குது. இதெல்லாம் முழு வர்க்கமானு கேட்டிருக்காங்க. பார்த்த உடனே நமக்கு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க முன்னால், ஒரு எண் 2, 3, 7, 8இல் முடியும் எனில் அவை முழு வர்க்க எண் அல்லன்னு இருக்காங்க. அப்போ இதை பார்த்தோன்னே சொல்லிட்டோம், இது எல்லாமே முழு வர்க்க எண் அல்ல. Okay, thank you.